தயவு செய்து நாடார் சமுதாய இளைஞர்களை பிளவுபடுத்தாதுங்க. இங்க கிறிஸ்துவ நாடார், இந்து நாடார், முஸ்லீம் நாடார்னு வேறுபாடு கிடையாது. ஏன் முஸ்லீம்லேயே என்ன ஏற்பட்ட நாடார்கள் இருக்கிறாங்க. வரலாறு எடுத்து பேசுங்கன்னு எத்தனை தடவை சொல்லியாச்சு. சமுதாய தலைவர்கள் இனி வரலாறை படிச்சுட்டு வாங்க. நாடார்களுக்குன்னு வரலாறு இருக்குது. ஒருத்தங்க என்னன்னா ஹரிநாடா டீம், ஒருத்தங்க என்ன சுபாசன டீம், ஒருத்தங்க என்ன எவரெஸ்ட் ராஜன டீம், ஒரு என்னன்னா ராக்கெட் ராஜன டீம், ஒருத்தங்க குழந்தை. நாடார்களுக்கெல்லாம் பிளவு கிடையாது. தலைவர்கள் பிளவா இருப்பாங்க, நாடார் இளைஞர்கள் பிளவுபட மாட்டோம். எந்த தலைவர் செல்வி நாடார் இடத்துக்கு வந்தாலும் அத்தனை தலைவர் பின்னாடியே எத்தனை இளைஞர்களே போறாங்க. எதுக்காண்டி போறாங்க? நாடார்னா ஒரு மாசு, நாடார்னா ஒற்றுமை, அதை தான் விரும்புறாங்க. ராக்கெட் ராஜனுக்கும் ஹரிநாடாருக்கும் தனிப்பட்ட விஷயம் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் பேசி முடிவெடுங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிக்க வச்சீங்க, நிறைய மாற்றத்தை உருவாக்கிங்க. ஹரிநாடாருக்காண்டி ஓட்டுப்பட்ட மக்கள் இருக்காங்க, ராக்கெட் ராஜனுக்கு ஓட்டுப்பட்ட மக்களும் இருக்காங்க. நீங்க சண்டை போட்டீங்கன்னா சத்தியமா நாடார் சமுதாயம் ஒன்று சேராது. நாடார் சமுதாயத்தில் இருக்கிற ராக்கெட் ராஜனோ ஹரிநாடாரோ சுபாஷனோ யாருனாலும் ஒன்று சேர்க்கறதுக்கு தலைவர்கள் உருவாக்கணும், பிரிச்சு வைக்கிறதுக்குல. ஹரிநாடார் குறை சொல்லிட்டாரா அதை எடுத்து சொல்லி, ராக்கெட் ராஜன் குறை சொல்லிட்டாரா அவரை எடுத்து சொல்லி எல்லாரும் ஒற்றுமையை சேர்க்கிறதுக்கு பாருங்கய்யா. கோழியர்ல இருக்கட்டும், சுபாஷன் இருக்கட்டும், எவரெஸ்ட் முக்கியமாக ராக்கெட் ராஜனோ எல்லாருமே ஒன்றா பேசி முடிவெடுங்க. நீங்களாம் ஒரே இடத்துல வந்து பேசுங்க. நான் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும், சரிங்களா? எனக்கு பிஏ வந்து உங்கள்கிட்ட பேசக்கூடாது. நீங்க பேசுங்க. தலைவர்கள் நீங்க பேசுனா கண்டிப்பா ஷெட்யூல் பண்ணுவோம். பேச்சு உரிமை எல்லாத்துக்கும் உண்டு. நாடார்கள் ஒற்றுமையாக செயல்படணும். தயவு செய்து சொல்றேன், உங்க பொற்பாதம் தொட்டு அண்ணன்களுடைய த காலில் விழுந்தனால நான் கேட்கிறேன், தயவு செய்து பெருந்தலைவர் காமராஜர் மீது, இந்த ஒப்பற்ற தலைவர் மீது நீங்க பாசம் வச்சிருந்தீங்கன்னா, மாவீரன் கராத்தே செல்வி நாடார் மீது பாசம் வச்சிருந்தீங்கன்னா நீங்க பிரிஞ்சு வாழக்கூடாது. பிரிஞ்சு வாழ்ந்தீங்கன்னா நாடார் சமுதாய மக்கள் பிரிவார்கள். அந்த பிரிவினைக்கு காரணம் உங்களுடைய தனிப்பட்ட கோரிக்கையா இருக்கக்கூடாது. ஆயிரம் பிரச்சனை இருக்கணும். நாடாருக்கு ஒரு பிரச்சனை, ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் ஒன்று சேரணும். இங்க ஜாதி மதம் நம்ம நாடார்கள் ஒன்று சேர வேண்டும் என்பது நம்மளுடைய தாரக மந்திரம். கல்வினுடைய ஸ்பிரிட்டு எப்பவும் தர்மத்தின் வழியில பெருந்தலைவர் காமராஜரியா மாவீரன் கராத்தே செல்வி நாடார். மீண்டும் அவருடைய புனர்ஜென்மம் வரலாறே பேசுறேன், அவருடைய புண்ணியங்களை பேசுறேன். ஒருத்தன் கிறிஸ்துவ நாடார் நாடார்ல, ஒருத்தன் இந்து நாடார்னா இப்படி அப்படிங்க. நான் சொல்றேன், நாடார்களுக்குள்ள என்னையா கோட்பாடுகள் மாறியா, அதாவது மார்க்கம்பாங்க, மார்க்கம் மட்டும்தான் வேறுபடுமே தவிர தர்மமானது நாடாருன்னது ஒற்றுமையா இருக்கும். செல்வி நாடார் அப்படின்னா இப்ப பைபிளை நேசிச்சாரு, செல்வி நாடார் நாடார்லன்னு சொல்ல திராணி இருக்கா இவனுக்கிட்டான்? ஆ ஏதோ கிறிஸ்துவ மதத்துக்கு மாற நாடார்லன்னு சொல்ற வெம்போடுகளுக்கு சொல்ற இதை எல்லாம் ஏன் நாடார் இனத்துல பிறந்தவர் தான் செல்வி நாடாரு. கந்து வெட்டி கூடுமே கள்ளச்சாரையும் கட்ட பஞ்சாயத்து பெண்ணை தொட்டா வெட்டுவேன் அப்படி சொல்ற செல்வி நாடார் வழியில வந்தவன் அவர் தர்மத்துக்காக இருந்தாரு. பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு காவலுக்கு நின்னவர். அன்றைய காலத்தில் காவல் நிலையத்துக்கே காவல் கிடையாது. அந்த அளவுக்கு பாதுகாப்பை உருவாக்கி ஒரு செடியூல் ஒரே நேரத்தில் ஐம்பது பேர் அடிச்சு விரட்டுற த தைரியம் தன்னம்பிக்கை இருந்தது. இன்னைக்கு எத்தனை நாடார் அப்படி இருக்கீங்க? அடுத்தவனை குறை சொல்றதோ பிற சமுதாயத்தை குறை சொல்றதோ நாடார் கிடையாது. பிற சமுதாயத்தை வாழ வைத்து வாழ்ந்த சமுதாயம் நாடார் சமுதாயம். ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் ஆதி காலத்தில் தன்னுடைய சமுதாய சிறகுக்குள் வைத்து ஆட்சி செய்த சமுதாயம், நாட்டை ஆண்ட சமுதாயம், ஆண்டவன் என்ற பட்டம் பெற்ற சமுதாயம். நம்முடைய சமுதாயத்துடைய வரலாறை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சமுதாய லீடர் கட்டாய எல்லா சமுதாய லீடரும் நாடாருடைய வரலாறு பேசணும். இந்த இளைஞர்கள் விக்னேஷ் கார்த்திக் இது போல ஒரு சில இளைஞர்கள் இப்போ வரலாறு எடுக்கிறாங்க. அங்கே வரலாற்று பேசுறதுக்கு முத்துரமேசனே, கார்த்திகனே, அதே மாதிரி ஒரு சில அண்ணன்கள் பேசுறாங்க. அவங்களுக்குலாம் ஆதரவு கொடுங்க. எண்ணாயிரப்பட்ட பெரு பெரும் அமைப்புகள் இருக்குது. எந்த அமைப்பாக இருக்கட்டும், ஏதாட்டும் ஒரு அமைப்பில் உங்களுக்கு பிடிச்ச அமைப்பில் சேர்ந்து பயணிங்கய்யா. ஒரு நூறுரூபா இரநூறுபா கொடுக்குறீங்க அந்த அமைப்புகளுக்கு, அது வளரும், உங்களுக்கு நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு வைங்க. மாற்றத்தை நம்ம உருவாக்குவோம். காவல்துறைக்கு இளைஞர்கள் தேவை, இராணுவத்துக்கு இளைஞர்கள் தேவை, நாட்டை ஆள ஆளுவதற்கு நாடார்கள் தேவை. நாட்டின் குடிகள் வரலாறுகள் உலகத்தை கட்டமைத்த ஒரு இனம் மீண்டும் புனர்ஜென்மம் எடுக்கும். ஐயா வைகுண்டருடைய தர்மத்தை இந்த உலகமே போற்றும், அதுல எந்த வித மாற்றம் இல்லை. ஐயாவுடைய வருகை இயேசுநாதர் ஒண்ணு இல்லையா, ஓப்பனா கேட்கிறேன் உங்கள்கிட்ட. பெருந்தலைவர் காமராஜரே ஒரு நல்ல மனுஷன், சரிங்களா, ஒரு கடவுள். அவரே இப்ப வந்தா ஒரு வார்டு கவுன்சிலரா உங்களால ஜெயிக்க வைக்க முடியுமா? அந்த உருவத்தை தவிர்த்துட்டு வேற உருவத்துல வந்தாருன்னா உங்களால ஜெயிக்க வைக்க முடியுமா? ஒற்றுமைப்படுத்த முடியுமா? நாடாரை கட்டமைக்க முடியுமா? அப்படித்தானே நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. இந்த தலைவர் தலைவருக்கு மாலை போடுறதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும். நம்மளுடைய தன்மானத்தை பெருக்கிக்கிடணும். அவர் வழியை பின்பற்றலாம், அவரை மாதிரி நம்மளால வாழ முடியாது. செல்வினாருடைய வீரத்தை பின்பற்றலாம், அவரை மாதிரி உணர்வா செயல்பட முடியாது. ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு கோட்பாடு உண்டியா? கோட்பாடை ஒன்று சேருங்க. நாடார அசைக்க எவனாலே முடியாது. நாட்டை நிச்சயம் நாடார்கள் ஆழ்வார்கள். சரித்திரத்தில் ஐயா வைகுண்டர் எழுதிய ஏடு முடிசூடி ஆளா நாடார் இனம் வரும். முடிஞ்ச திராணிலமை தடுத்துக்கோ. எந்த திராவிட கட்சியா இருக்கட்டும், எந்த தேசிய கட்சியா இருக்கட்டும், முக்கியமானது நாடாருக்கு நாடார்களுக்கு ஒரு சக்தியை உருவாக்கணும். எத்தனை உருவாக்கி இருக்கீங்க? பிளவுபடுத்துவீங்கயா? ஹரிநாடா இருக்கட்டும், ராகராஜன், சுபாஷ் இருக்கட்டும், எல்லாரும் பேசுங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு தலைவர் எம்எல்ஏ சீட்டுக்கு இறங்குங்க. நீங்க இறக்கி விடுறது ஆள் தாங்க ஜெயிக்கணும். நீங்க ஒண்ணு சேரணும். தூத்துக்குள்ள சுபாஷன் இறங்குறாரா, தென்காசியில ராஜானோ, அதாவது ஆலங்குளத்துல ராஜானோ, ஹரிநாடாரோ, சுபாஷனோ, யாரோ ஒரு ஆளு பேசி முடிவு பண்ணி ஒரு ஆளா இருக்கீங்க. அந்த ஏரியாவுக்கு ராக்கெட் ராஜனுக்கு ஓட்டு கேட்க போகணும், இந்த ஏரியாவுக்கு சுபாஷனுக்கும் ஹரிநாடனுக்கும் ஓட்டு கேட்க வரணும். நீங்க ஒற்றுமை செயல்பட்டா எவன் என் நாடாரை பிரிக்க முடியும்? நீங்க தலைவர்கள் பிரிந்ததுனால தான் நாடார்கள் துண்டு துண்டா போயிட்டான்.
வேதனையா இருக்குது. செல்வி நாடார் பேரை சொல்ற ஒவ்வொருத்தரும் ஒற்றுமையா செயல்படணும். பெருந்தலைவர் காமராஜருக்கு மாலை போடுறதுக்கு தகுதி இருந்தா ஒற்றுமையோடு செயல்படுங்க. பிரிஞ்சு வந்தா இளைஞர்கள் இனி ஒவ்வொருத்தனும் இந்நாட்டின் மன்னர் இனத்தில் பிறந்தவன், தரம் தாழ்ந்த இனத்தில் பிறக்கல, ஒரு தலைவன் இல்ல, ஒட்டுமொத்த இளைஞர்களை தலைவனா மாத்துவேன். முடிசூடி ஆள வைப்பதற்கு சான்றோரின் சரித்திரத்தை ஒன்று சேர்ப்பேன். கழனி வீரனின் அன்பு பதிவு. தயவு செய்து புரிஞ்சுக்கிடுங்க, புரிஞ்சுக்கிடுங்க. செல்வினோட ஆத்மாவோ பெருந்தலைவர் காமராஜர் ஆத்மாவோ இதை தான் விரும்பும். நன்றி.